உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். என்ன நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பதிவுலாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஓட்டெடுப்புலாம் நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா, அரசியல் சார்ந்த ஓட்டெடுப்புலாம். ஸோ எல்லாருமே நினைக்கலாம், இது நம்ம எஜுகேஷன் இதற்குள்ளே இருக்கிறோம், இதெல்லாம் எதுக்கு இந்த பதிவுலாம் வந்து சரவணன் சார் வந்துட்டு இதெல்லாம் ஏன் பதிவு பண்ணுறாரு, தகவல் அறியும் உரிமை சட்டம் சமூகம் சார்ந்தது, இது அரசியலுங்கிறதும் ஒரு சமூகம் சார்ந்தது தான். ஆனால் யார் நல்லவர் யார் கெட்டவர், இவருக்கு ஓட்டு போடுங்க அவருக்கு ஓட்டு போடுங்க, அதை பேச வரல. நம்ம மனசாட்சிக்கு நமக்கு தெரியும் யாருக்கு நாம் ஓட்டு போட்டு யாரை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது. ஆனால் இங்கே நமக்கு இருக்கக்கூடிய ஒரே சாய்ஸ் என்ன தெரியுமா? இவருக்கு இவர் பரவாயில்ல, இவருக்கு இவர் பரவாயில்ல இப்படின்ட்டு தவறானவர் தெரிஞ்சு கூட அவருக்கு இவர் தேவையில்ல, இவர் எதுவுமே கண்டுக்க மாட்டார். ஏங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, எதையுமே கண்டுக்க மாட்டார். அப்புறம் எதுக்குங்க வரணும், எதுக்குங்க நீங்கள் ஓட்டு போட்டு அவரை வந்துட்டு இங்கே எம்பியாத்து கொண்டு வந்தீங்க? எதையுமே கண்டுக்காமல் இருக்கிறதுக்கா? கண்டுக்கணும்ல, தொகுதியோட நலனை பற்றி சிந்திக்கணும்ல. அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கொம்பனாக இருக்கட்டும், தொகுதியை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காமல் என்ன இவரால் எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் பாட்டுக்கு வருவார், ஓட்டு கேட்டால் ஒரு 5 வருஷத்துக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு இருப்பார் அப்படின்னா அவர் எதுக்குங்க அவர் நமக்கு? அப்போ நம்ம தொகுதிக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்ல. கட்சியை பார்த்து ஜாதியை பார்த்தும் மதத்தை பார்த்தும் ஓட்டு போட்டால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இதே போன சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு நான் வந்துட்டு ஐயா சகாயம் அவர்களுடைய வேட்பாளரை ஆதரித்து மதுரையில் வந்து பிரச்சாரம் பண்ணியவன். நான் அந்த உரிமையை நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு என்னுடைய செயல்பாடு வந்துட்டு அந்த இதில் குறைஞ்சிருச்சு. உறவுகள் வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லஞ்சம் ஊழலுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி உறவுகள் வந்துட்டு இன்றைக்கி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னால் அதில் வந்துட்டு முழுமையாக ஈடுபட முடியலை. காரணம் பொருளாதார நிலை தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நம்மளால் அது ஈடுபட முடியலை. ஸோ அது அந்த உறவுகளுக்கும் தெரியும். அதனால் நம்மளை வந்துட்டு கஷ்டப்படுத்தலை, சரி ஓகே அப்படின்ட்டு விட்டாங்க. சரி, அப்போ என்ன இடத்துல இந்த ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நான் எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, அரசியலில் நான் ஏற்கனவே இருந்து நான் கற்றுக்கொண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். பழையபடி எங்களை நம்ம சகாயமையா அவர்களுடன் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். மாவட்ட பொறுப்பாளர்களாகவும் இருந்திருக்கிறோம் மக்கள் பாதைங்கிற அமைப்பில். அது NGO தானே. ஸோ அப்போலாம் இருந்தோம். அப்போ நம்ம அரசியல் கண்டிப்பாக நம்மளோட கலந்த ஒன்று தான். நீங்கள் அரசியல் தவிர்த்து நீங்கள் எதையுமே பார்க்க முடியாது. எல்லோருக்குமே அரசியல் தெரிய வேண்டும். அரசியல் சாக்கடையில் மட்டும் தவிர்த்து ஒதுங்கிறாதீங்க. நான் என்ன கேட்குறேன், நம்ம தொகுதிக்கு என்னென்ன தேவைங்கிறது ஒரு வேட்பாளராக நிற்கக்கூடியவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு தொகுதியில் வந்துட்டு எத்தனையோ சட்டமன்ற தொகுதிகளும் இருக்குது. இப்போ 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு ஒரு பாராளுமன்றம் இருக்குன்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் 6 சட்டமன்ற தொகுதியிலையும் வந்துட்டு என்னென்ன முக்கியம், என்னென்ன தேவைங்கிறத அந்த வேட்பாளர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
இது எத்தனை வேட்பாளர் தெரிஞ்சிருக்காங்க? சில வேட்பாளர்கள் தெரிஞ்சிருக்குமுங்க, அவங்க அதை பற்றி மக்களிடத்தில் கொண்டுட்டு போவாங்க. ஆனால் அவர்கள் நம்ம வந்துட்டு தனியாக தாங்க வச்சுருப்போம், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது பெரிய பேஸ் வேல்யூ இல்லை. அந்த கட்சி தலைமை மேலே உள்ள ஏதோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால என்ன பண்ணிடுறாங்க, அந்த வேட்பாளரெல்லாம் ஒரு தனியாக ஒதுக்கி வச்சுறாங்க. எல்லா கட்சிகளுமே இதே வந்து டிஎம்கேயும் வந்துட்டு உள்ளே வரும்போது அவர்கள் மக்கள் புரட்சி செஞ்சு மக்களிடத்தில் ஒரு அவர்களுக்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி தான் அவர்கள் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்படித்தான் நாம் தமிழரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம சொல்கிறோம், காங்கிரஸும் அப்படித்தான் வந்தாங்க. அப்போ பிரிட்டிஷ்கார காலகட்டத்திலே வந்துட்டு அவர்கள் பல போராட்டங்கள் செய்து தானே மக்களுடைய அபிமானத்தை பெற்று இன்றைக்கி அவர்கள் ஒரு நாட்டை ஆளக்கூடிய இடத்துல வந்தாங்க. சரிங்களா? அப்போ அதே போல் இன்றைக்கி பாரதிய ஜனதா பிஜேபியும் அதே கட்டமைப்பை ஏற்படுத்தி தான் அவர்களும் வந்துட்டு தங்களை வந்துட்டு இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் யாரும் வந்துட்டு உடனே கட்சியை ஆரம்பித்தோம் உடனே ஆட்சியை பிடிச்சோம்ங்கிறதெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டில் அது டாக்டர் புரட்சி தலைவர் அவர் ஒரு ஆள் தான் அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர். இப்போ இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் மக்கள் பிரச்சனையை தொகுதியோடைய ஒவ்வொரு பிரச்சனையும் தெரிந்திருக்கிறாங்களா? அதை கண்டிப்பாக பார்க்கணுங்க. இன்றைக்கி அந்த அந்த ஒரு விடயத்தில் ஏமாந்து போய் தான் இருக்கிறாங்க. பல தொகுதியில் ஏதோ ஒரு சடங்கு போல் இன்றைக்கி election நடந்துக்கிட்டு இருக்கு. தொகுதியோட நலன்கிறதே இல்லை. இவர் அவரை திட்டுறாரு, அவர் இவரை திட்டுறாரு, இப்படி அந்த கட்சியை மாற்றி கட்சி திட்டிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர இந்த தொகுதியில் என்ன தேவை இருக்குது, இந்த தொகுதியில் என்னென்ன வந்துட்டு செயல்படுத்தியிருக்காங்க, இதை வந்துட்டு இன்னும் என்னென்ன இந்த தொகுதியோட பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நாங்கள் வந்துட்டு வந்த உடனே அதை சரி பண்ணுவோம், இதை யாராவது பேசுகிறாங்களா பாருங்களேன். நீங்கள் ஒருத்தரும் இதை பற்றி பேசுகிறதே இல்லை. அடுத்த அடுத்த நபர்களை வந்து திட்டத்தான் செய்கிறாங்க, திட்டி வாக்கு சேகரிக்கிறாங்க. என்ன ஒரு அரசியல் நிலைப்பாடு யோசிச்சு பாருங்கள். இந்த அரசியல் தான் நமக்கு தேவையா? இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நம்மளுடைய தாத்தா காலத்து அப்பா காலத்து காலம் இல்லை. இன்றைக்கி உங்கள் கையில் வந்துட்டு உலகமே உங்கள் கையில் வந்துருச்சு. உலகம் அந்தளவுக்கு உங்கள் கைக்குள்ளே அடங்கிருச்சு. எதை வேணும்னாலும் உங்களால் உடனே உடனே ரிசல்ட்டை நீங்கள் எடுக்கலாம், தேடலாம். அப்போ நம்ம தொகுதியோட என்ன இப்போ இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அவர்கள் ஏற்கனவே என்னென்ன செய்திருக்கிறார்கள், இப்போ அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள், நம்ம தொகுதிக்கான வாக்குறுதிகள் என்னென்ன இருக்குது, நம்ம தொகுதிக்காக சட்டமன்ற பாராளுமன்றத்தில் என்னென்ன வந்துட்டு பேசியிருக்கிறாங்க, என்ன ரெக்கார்டு இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே நம்ம அறிஞ்சிருக்கணும். இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காங்க அரசியல் கட்சிகள்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுன்னா எல்லாமே மாறிடும். இன்னொன்று இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் மக்கள் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. மாற்றம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். மக்கள் மனதில் ஒரு மாற்றம் எழுச்சி வந்துருச்சுன்னா மாறிடும், எல்லாமே உடஞ்சிரும். நீங்கள் கட்டமைச்சு வச்சுருக்காங்களே இந்த அரசியல் கட்சிகள், அந்த அனைத்தும் உடஞ்சிரும்.
நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் சிந்திக்கணும். நம்ம தொகுதி சார்ந்து என்ன விஷயங்கள் வந்துட்டு நம்ம தொகுதியை பற்றி எந்த அளவிற்கு இவர் வந்து தெரிந்து வைத்திருக்கிறார் ஒவ்வொரு வேட்பாளரும். நீங்கள் இப்போ அதை பாருங்கள், தொகுதியோட நலன் சார்ந்து என்னென்ன நடக்குதுன்னு பாருங்கள். அவர் எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், எந்த ஜாதியை சார்ந்தவராக இருக்கட்டும், அதை பற்றி நம்ம பற்றி பிரச்சனை இல்லை. அரசியல்வாதிகள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எல்லாமே ரெக்கார்டு ஆகிக்கிட்டு இருக்குது. என்றைக்கு நீங்கள் மாற்றி, இன்றைக்கி ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு மாற்றி பேச முடியாது. ஸோ அது வந்துட்டு திருச்சி எழுதப்பட்டதுன்னு நீங்கள் அன்றைய காலகட்டங்கள்லாம் வந்து ஒரு பத்திரிக்கையில் நியூஸ் வந்துச்சுன்னா நாங்கள் சொன்னது ஒன்று திருத்தி எழுதி விட்டார்கள், மாற்றி பேசலாம். அது உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்க கூட முடியாது. இன்றைக்கி அப்படி இல்லை. நீங்கள் இன்றைக்கி என்ன பேசுகிறீங்களோ அது எல்லாமே ரெக்கார்டு. நாளைக்கு அதை பேசுனா நீ அன்னைக்கு இப்படி பேசுனீங்க, இன்றைக்கி என்ன இப்படி பேசுகிறீங்க, எடுத்து போட்டுருவாங்க. சாதாரணம் இல்லை. அதனால் உறவுகளே பாருங்கள், உங்கள் தொகுதி வேட்பாளர் எப்படிப்பட்டவர், அவர் உங்கள் தொகுதிக்கு என்னென்ன செய்வார், அவர் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அவரிடத்துல இருக்குதா பாருங்கள். கண்டிப்பாக அவர்களை பார்த்து நீங்கள் ஓட்டளிங்க. நான் யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல வரல, சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரியும் யார் வந்தால் சரியாக இருக்கும். நன்றி உறவுகளே.